பகவத்கீதையை சொன்ன கிருஷ்ணர் வந்து ஒரு இடையர், அவர் வைசியர் அப்படி கூட வச்சுக்கலாம். அதை கேட்ட அர்ஜுனன் வந்து ஒரு சத்திரியர். அவர் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில், ரெண்டு ஜாதிக்காரங்களுக்கு நடுவில் நடந்த ஒரு சம்பாஷணை தான் பகவத்கீதை. அது வந்து எல்லா ஜாதி இந்துக்களுக்கும் புனித நூலாக இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ அழிவுகள் ஏற்பட்டதுக்கு அப்புறமும் கூட அது இன்றைக்கி அழியாமல் அப்படியே தன்னுடைய பொலிவோடையே அப்படியே இருக்குது. அது கோர்ட்டில் யூஸ் பண்ணுறாங்க நிறையா பேர். இந்து மத தர்மம் எப்போவுமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு வரணும், கண்டிப்பாக சாமி கும்பிடணும், கண்டிப்பாக பகவத்கீதை படிக்கணும் அப்படின்னு எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் விதிக்கிறது இல்லை. இந்து மத தர்மத்தில் இருக்கிற, சனாதன தர்மத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒன்றே சுதந்திரம் மட்டும்தான். ஒருத்தனை சுதந்திரமாக விட்டுறது. நீ விருப்பப்பட்டால் படிச்சுக்கோ, விருப்பப்பட்டால் அதன்படி நடந்துக்கோ, விருப்பப்படலைன்னா படிக்காமல் விட்டுக்கோ. நீ பகவத்கீதை பற்றி தெரியாதவங்க இந்துக்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் பைபிள் பற்றி தெரியாமல் கிறிஸ்தவங்க கிறிஸ்டியன்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. குரான் பற்றி தெரியாத முஸ்லீம்கள் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அது தெரியுது. ஆனால் இந்துக்களுக்கு வந்து அப்படி கிடையாது. இந்துக்களுடைய தர்மமே வந்து சுதந்திரம், முழு சுதந்திரம். ஒருத்தனை வந்து உன் இஷ்டம், சாமி கும்பிட்டா கும்பிட்டுக்கோ, கும்பிடலன்னா விட்டுக்கோ, பகவத்கீதை புனித நூல்னு நினச்சி படித்தா படிச்சுக்கோ, அதன்படி நடக்கணும்னு நினச்சின்னா நடந்துக்கோ. ஆனால் ஒரு வைசியரும் ஒரு சத்திரியரும் சொன்ன சம்பாஷணையை அதிகமாக பிராமணர்கள் தான் பரப்புனாங்க. சமஸ்கிருதம் அவங்களுக்கு தான் தெரியுது. இன்றைக்கி வேறு ஜாதிக்காரங்களுக்கு தெரியறதில்ல, அவங்களுக்கு தான் அது தெரியுது. அவங்க அதை பரப்பி இன்றைக்கி நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பகவத்கீதை இன்றைக்கி நிறையா உபன்யாசம் நிறையா பேர் சொல்கிறாங்க. வைசியர்கள் ஆகட்டும், சத்திரியர்கள் ஆகட்டும், சூத்திரர்கள் ஆகட்டும். அதுக்கப்புறம் இப்போ நிறையா பேர் பகவத்கீதை படிக்கிற அளவுக்கு நிறையா பேர் வந்துட்டாங்க. இந்து மதத்தில் இருக்கிற தயவு செஞ்சு ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, முழு சுதந்திரம். அந்த முழு சுதந்திரத்தை நம்ம சரியாக தான் பயன்படுத்திக்கிறோமா? ஒரு மனிதனையே கூட அவன் அரசாங்க அதிகாரியாக இருக்கட்டும் அல்லது அரசியல்வாதியாகவே இருக்கட்டும், முழு சுதந்திரமாக விட்டு பாருங்கள், அவன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரிஞ்சு போயிடும். நம்ம வீட்லேயே ஒருத்தர் விட்டு பாருங்களேன், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க கருணை வயப்பட்டவங்களா, நீதி நேர்மைக்கு உட்பட்டவங்களா, அப்படி இருந்தாலும் அவங்கள மாற்றவே முடியாது. அநியாயமாக இருந்தாலும் அவங்கள மாற்றவே முடியாது. அவங்களுடைய சுய புத்தியில் கண்ட்ரோல் இல்லாமல் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் சனாதன தர்மமே. சுதந்திரமாக விட்டுட்டு உன் முடிவை நீயே எடுத்துக்கோ, நீ எங்கே போகணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு விடுது. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்து மதம் அவ்வளவு பல சதுருகம் அப்படிங்கிறது 43,70,000 வருஷங்கள் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 43,20,000 வருஷங்கள் கொண்டது ஒரு சதுருகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிமு கிபி அப்படின்லாம் எதுவுமே இல்லை. அவ்வளோ லட்சம் வருஷங்களை கடந்து கூட இன்றைக்கும் சனாதன தர்மம் தன்னுடைய புது பொலிவோட அப்படியே தான் இருக்குது. நாம் தயவு செஞ்சு அதை கடைப்பிடிப்போம். கடைப்பிடிக்கலனா கூட மதிப்போம், அவமானப்படுத்த வேண்டாம்.